வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22/11/2024 Dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நாளைக்கு 1 மணி ஷோ பார்க்க போகிறோம். இந்த 1 மணி ஷோ பார்க்கறதுக்கு முன்னாடி 6 மணி ஷோ, அதே மாதிரி 8 மணி ஷோ என்ன மாதிரி நம்பர் வந்துச்சு அப்படின்னு பார்த்துருவோமா? ஒரு சூப்பரான வின்னிங் கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன நம்பர் அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு முதல்ல சொல்லிடுறேன். நம்ம நம்பர் என்னன்னு கொடுத்தோம் பாருங்கள், 16 202. இதோ காலையில் அடித்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது காலையில் நேற்று வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். 0வும் ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு கொடுத்து அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி அடுத்த ரிசல்ட் 40 945. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 20 441. இதில் வந்து 945. சரிங்களா? 6 மணி ஷோ என்ன கொடுத்துருக்கோம்? 945 ஆல் போர்டு நம்பர் செம்மையாக கொடுத்துருக்கோம். 3 நம்பருமே வின்னிங் நம்பரு. 3 நம்பர் வந்துருச்சா? இங்கே பாருங்கள், 4ஆம் நம்பர் கொடுத்துருக்கோமா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்கோம்? 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 9ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். என்ன நம்பர் வந்திருக்கு? 945. என்ன வந்திருக்கு இங்கே? 945ல் 5ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், 4 நம்பர், 3 நம்பருமே நமக்கு அழகாக வின்னிங் நம்பர். சரிங்களா? இதுதான் வரும்னு எதிர்பார்த்து அதுதான் ஆல் போர்டுன்னு கொடுத்தோம். மாற்றி கொடுத்தோமா? இல்லை. ஆல் போர்டு நமக்கு ஃபுல் டிஜிட். இதில் வந்து நமக்கு ஃபுல்லாகவே கொடுத்தோம் ஆல் போர்டு. சரிங்களா? ஃபுல்லாகவே வந்து நமக்கு என்ன வந்துச்சு? 950 945. இதுதான் நமக்கு வின்னிங் நம்பர். அதே மாதிரி சரிங்க, 1 மணி 8 மணி ஷோ நாங்கள் கொடுத்தோம். 8 மணி ஷோக்கு நமக்கு என்ன வந்துச்சுன்னா 441. என்ன வந்திருக்கு பாருங்கள், 441. என்ன கொடுத்துருக்கோம்? சரிங்களா? அதுதான் சொல்கிறேன் நான். எப்பயுமே நம்ம கொடுத்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். தயவுசெய்து வச்சு ப்ளே பண்ணுங்கள். நீங்கள் யாரையும் காசை கொடுத்து ஏமாறாதீங்க. தயவுசெய்து நம்ம கணக்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம். நான் வந்து அப்பயும் சொல்லிட்டு இருக்கேன், இப்போ மட்டும் இல்லை, ஒரு வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறது என்னென்னா, நான் கொடுக்குற நம்பர் 2 நம்பர் உங்களுக்கு கட்டாயம் மேட்ச் ஆகும். என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் மேட்ச் ஆகும் போகும். அதை அப்படியே நீங்கள் விட்டு அடிச்சிடாதீங்க. டெய்லி நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வின்னிங் வரும். ஏ போர்டு 4 நம்பர் வந்துச்சு 8 மணிக்கு, சி போர்டு 1 நம்பர் வந்துச்சா? வந்துருச்சா? அதுதான் சொல்கிறேன் நான். இந்த மாதிரி தான் வரும். நான் சொல்லி தான் 6 மணிக்கே நான் என்ன சொன்னேன், கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும், நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு சொன்னால் வந்துருச்சு. இன்றைக்கி பூரா கொடுத்த நம்பர் எல்லாமே வின்னிங் நம்பர் தான். இன்றைக்கி காலையில் கொடுத்தோம் இல்லையா? காலையில் என்ன கொடுத்தோம் நம்ம? காலையில் வந்து 2 0 2. இது ஏன் அப்படி கொடுத்தோம்னா, நேற்று காலையில் என்ன இருந்தாங்க பாருங்கள், 602. அதே ஒரு 2ஆம் நம்பர் வச்சு மறுபடியும் இருக்கிட்டாங்களா? சரிங்களா? அதே மாதிரி 8 மணி இன்றைக்கி 6 மணிக்கு என்ன கொடுத்தாங்க? என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 202ன்னு கொடுத்தாங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி 6 மணிக்கு நம்ம நேற்று என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று கொடுத்த நம்பரும் நமக்கு அப்படி தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 0 49. இப்போ இன்றைக்கி நம்ம என்றைக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இன்றைக்கி வந்து நமக்கு அதே மெத்தடாக பயன்படுத்தி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதே மெத்தட் 4 9 5 இதே தான் இங்கே கொடுத்துருக்காங்க. 0 கொடுத்துருக்காங்க, இங்கே 4ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க, இங்கே 9, அவ்வளோதான். அதே வேலையை தான் இங்கேயும் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அந்த மாதிரி தான் நமக்கு ஒரு நாளுடைய ரிசல்ட்டு அடுத்த நாளையும் அடுத்த ரிசல்ட்டையும் கொஞ்சம் மாற்றி மாற்றி ஆடுவாங்க. அதுதான் எப்பவுமே டியருடைய பாணி, அது மிஸ் பண்ணாமல் வைப்பாங்க. அதனால தான் தெளிவாக சொல்கிறோம். அதே தான் நம்ம இன்றைக்கி வந்து 4 மணிக்கு, அதாவது 8 மணிக்கு கொடுத்த நம்பரும் நமக்கு செம்மையாக வின்னிங்கு 441. இதில் வந்து ஏ போர்டு 4 நம்பரு, பி போர்டு 1, சி போர்டு 1 நம்பர் செம்மையாக உட்காந்துருந்துச்சு. இதுதான் நான் திரும்ப திரும்ப சொன்னேன், இந்த மாதிரி தான் வரும். இங்கேயும் நம்ம எழுதி காமிச்சோம், இந்த மாதிரி தான் வருங்க, ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரி இங்கேயும் நமக்கு அதே ஃபுல் வின்னிங் தான் கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுத்தோம்னா இல்லை. அதே மாதிரி இங்கே ஆல் போர்ட்லேயும் நமக்கு ஃபுல் வின்னிங் தான். ஏன்னா நமக்கு ஆல் போர்டில் நமக்கு என்ன கொடுத்துருக்கோம், 4ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி சி போர்டில் 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். அப்படி பார்க்கும்போது நமக்கு 4 1ங்கிறது நமக்கு கண்டிப்பாக தான் அருமையான ஒரு மெத்தேடு, ஒரு அருமையான வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆனாங்க. ரெண்டு ட்ராவுமே நமக்கு ஆல்மோஸ்ட் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி காலையில் கொடுத்த நம்ம நம்பரும் அதே தான். காலையில் கொடுத்தது நமக்கு இங்கே பாருங்கள், காலையில் நான் என்ன கொடுத்தேன், 1 மணி ஷோவில் நமக்கு 21ஆம் தேதி 1 மணி ஷோவில் என்ன கொடுத்தேன், 0 2 வந்துருச்சா? அதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் பூராமே கொடுத்த நம்பர் எல்லாமே வின்னிங் நம்பர் தான். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் தயவுசெய்து எங்கேயுமே நீங்கள் நம்பரை தேடி போக வேணாம். நம்ம சேனல்லேயே நம்மளே கொடுக்குறோம் நல்ல நல்ல நம்பரை நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணால் போதும், ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து கொடுக்குறோம். சரிங்களா? முயற்சி பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் மிஸ் ஆகும். அன்றைக்கி எல்லா நாளும் மிஸ் ஆகும். டெய்லியும் ஆள் போட்டு நாங்கள் மார்க் பண்ணிட்டு தான் காமிச்சிட்டு தான் இருக்கேன். அது எதுக்கு டெய்லியும் சொல்லி சொல்லி காமிச்சிட்டு நம்ம கொடுத்த நம்பர் அப்படின்னு தான் விட்றானே தவிர மற்றபடி இல்லை. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். டெய்லியுமே நம்ம கொடுக்குற நம்பர் ஆல் போர்டு வின்னிங் வந்துட்டு தான் இருக்கும். அதே மாதிரி பவர் போர்டு நம்ம இந்த இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 441க்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் தான் வரணும். ஏன்னா 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் தான் நமக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், அதுதான் வரும். வரக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள், வந்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், திரும்ப 4 நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தான் எதிர்பார்க்குறேன் நான். ஒன்று வந்தால் 4ஆம் நம்பர் வந்துடணும், 2ஆம் நம்பர் வந்துடணும், இல்லைன்னா திரும்ப 4ஆம் நம்பரே வந்துடும். அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். அதே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 2 அல்லது 4, இது ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, பி போர்டில் வந்து நமக்கு 4 நம்பர் வந்துச்சுன்னா 4க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் இல்லையா? 6ஆம் நம்பர் வந்தால் மறுபடியும் 4க்கு 6 தான் வரும். 6ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வச்சுருந்தீங்கன்னா எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 4க்கு 6, 4க்கு 2லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறதே பாருங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து தயவுசெய்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து நீங்கள் வின்னிங் நம்பர் தரேன், வின்னிங் நம்பர் தரேன், நீங்கள் போட்டு விளையாடுங்கன்னு சொன்னால் நம்பாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, அதுக்கு நீங்கள் ஏன் நீங்கள் என்னங்க நீங்கள் வின்னிங் நம்பரும் காசு கொடுத்து வாங்க வேண்டாங்கிறீங்க, யாராவது நம்பர் கொடுத்தா கூட வாங்க வேண்டாங்கிறீங்கன்னு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கங்க. இப்போ நீங்கள் ஒரு நம்பர் எடுக்கிறதுக்கும் இன்னொருத்தவங்க ஒரு நம்பர் கொடுக்குறது நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. சரிங்களா? நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து எடுக்கும்போது உங்களுக்கு உறுதியாக இருக்கும், உறுதியாக வருமா வராதான்னு தெரிஞ்சிடும். சரிங்களா? நீங்கள் கணக்கு வச்சுருந்தா உங்களுக்கு தெரியும். நீங்கள் கணக்கு, அதாவது நான் என்ன சொன்னால், நல்லா கால்குலேஷன் பண்ண தெரிஞ்சவங்கள தான் சொல்கிறேன். பண்ண தெரியாதவங்களுக்கு நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், அது விளையாட தெரியாதுக்கு அர்த்தம். நீங்கள் கால்குலேஷன் எனக்கு வரலாதுங்க, எனக்கு கால்குலேஷனே வராதுங்க, எனக்கு விளையாண்டுட்டுருங்கன்னா உங்களுக்கு நீங்கள் தோற்று தான் போவீங்க. நல்லா முதல்ல கற்றுக்குங்க, முதல்ல எப்படி விளையாடுறதுன்னு கற்றுக்குங்க. அதுதான் சொல்கிறேன் நான். அவங்கள விட்டுருங்க. மற்றபடி நீங்கள் எனக்கு இல்லைங்க, எனக்கு நார்மலாக நான் போட்டால் கணக்கு நல்லா எடுப்பேங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்படி இருக்கிறவங்க நீங்கள் தைரியமாக நீங்களே எடுங்க, நீங்களே நம்பர் எடுங்க. உங்களுக்கு தெரியும் இந்த நம்பருக்கு இந்த நம்பர் வரும்னு தெரியும் உங்களுக்கு. அப்படி எடுக்கிறப்ப உங்களுக்கு என்ன ஆகுன்னா நமக்கு நிதானம் கிடைக்கும். நம்ம அதிகமாக ப்ளே பண்ணலாமா கம்மியாக ப்ளே பண்ணலாமா, எனக்கு இந்த நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்கா ஸ்ட்ராங்காக இல்லையா, ஒரு தெரியுமா தெரியாதா, தெரியாமல் போகவே போகாது. ஒவ்வொரு கெஸ்ஸருக்கும் நமக்கு தெரியும் இந்த நம்பர் வரும் இந்த நம்பர் வராதுன்னு நமக்கு தெரியும். அப்படி தெரிகிறப்ப தான் நம்ம சொல்லுவோம் இந்த நம்பர் வருது நம்ம ஸ்ட்ராங்காக போடுங்கன்னு. அது மாதிரி நீங்கள் போடும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். அப்போ நீங்கள் கம்மியாக ப்ளே பண்ணுவீங்க. அதை இன்னொருத்தவங்க கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஓகே வருது வரலாம், அவங்க 100% வருது. அவங்க சொல்கிறவங்க 100% வாங்க, 200% வாங்க, 400% கூட சொல்லுவாங்க. சரிங்களா? வரும்னு. அதை நாம் நம்பணுமா இல்லையா? நமக்கு நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குற வரைக்கும் எதுவுமே நம்பக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் தான் ஆகும். அப்படி நஷ்டம் ரெண்டு ட்ரா நஷ்டமாகி மூணாவது ட்ராவில் அவங்க கொடுக்குற நம்பர் வந்துச்சு அப்படின்னா அதுலேயும் நம்ம பங்கு கேட்டாங்க அப்படின்னா நஷ்டத்தில் பங்கு கேட்காதவங்க லாபத்தில் எதுக்கு பங்கு கேட்கணும்? கரெக்டான கேள்வி தான் நான் கேட்குறேன். நஷ்டம் வந்து வந்துருச்சு. நஷ்டம் எனக்கு இப்போ எனக்கு டெய்லி இன்றைக்கி 1000 ரூபா நஷ்டமாயிருச்சு. சரிங்க, நீங்கள் கொடுத்த நம்பரை ப்ளே பண்ணி 1000 ரூபா நஷ்டமாயிருச்சு. சரிங்களா? அதில் வந்து நீங்கள் வந்து அடுத்த வின்னிங் கேட்கும்போது அடுத்த வின்னிங்கில் ஜெயிக்கும் போது நீங்கள் பணம் கொடுங்கன்னு கேட்டால் அந்த 1000 ரூபா ஈடு கட்டுவீங்களா? அவங்களுக்கு நீங்கள் கமிஷன் கொடுப்பீங்களா? அதான் சொல்கிறேன் நான். அதனால தான் தயவுசெய்து அதெல்லாம் நம்பாதீங்க. முடிஞ்சால் எடுங்க, இல்லைன்னா ப்ளே பண்ணாதீங்க, விட்டுருங்க, அவ்வளோதான் நான் என்ன சொல்லுவேன். அதே மாதிரி 9 நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 4 நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 9 நம்பர் வரும். இப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது இதில் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. ஏன்னா கொசு பயங்கரமாக பிடுங்குது. அதனால சொல்கிறேன், இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுங்க. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு 7ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குங்க. 7ஆம் நம்பர் தான் வரணும்னு காமிக்குது. ஏன்னா 1க்கு 7 தான் எப்பயுமே பிரதானமாக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 94 945 441 தொடர்ந்து 4ஆம் நம்பர் கொடுத்தாங்களா? அப்புறம் அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து நான் நினைக்கிறேன்னா இப்போ 2 ட்ராவில் தான் 3ஆம் நம்பர் 4 நம்பர் ஆடிக்காங்க. மறுபடியும் நாளைக்கு ஒரு ட்ராவில் 4 நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு வரும். கண்டிப்பாக வரலாம். அப்படி தான் எனக்கு காமிக்குது. உங்களுக்கு இருந்த இடத்துங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு இன்னொரு நம்பர் 3ஆம் நம்பர். சரிங்களா? எக்ஸாக்டாக இப்படி தான் வருது. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இதில் உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறது பாருங்கள். நாளைக்கு என்ன நம்பருங்க வரும் அப்படின்னா 2ஆம் நம்பர் வரும். 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது எனக்கு தெரிஞ்சு. திரும்ப வந்து இந்த 2 4 வரைக்கும் 4ஆம் நம்பர் வந்துடும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். உங்கள் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. நம்ம இன்றைக்கி கொடுத்தது ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு எல்லா ட்ராவுமே நம்ம கொடுத்துருக்கோம். இன்றைக்கி எல்லா ட்ராவுமே ஃபுல்லாகவே வின்னிங் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்தா தெரியும். ஒவ்வொரு ட்ராவுமே 6 மணிக்காகட்டும், 8 மணிக்காகட்டும், காலையில் 1 மணிக்காகட்டும் எல்லாமே ஒரு ஃபுல்லாகவே வின்னிங் கொடுத்துருக்கோம். நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வின்னிங் இருந்துச்சு இன்றைக்கி. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.